நல்ல காமெடி மற்றும் ஃபீல் குட் கொடுப்பதற்காகவே S T R forty nine திரைப்படத்தில் சந்தானம் நடிக்க இருப்பதாக நடிகர் சிம்பு தெரிவித்துள்ளார். டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்தின் செய்தியாளர்கள் சந்திப்பு சென்னை சத்தியம் திரையரங்கில் நடைபெற்றது. அப்போது சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய சிம்பு, தாம் சந்தானத்தின் ரசிகன் எனவும் அவரது திரைப்படத்தை பார்க்கும்போது ரசிகனாகவே பார்ப்பேன் எனவும் தெரிவித்தார்.
எதுக்கு இந்த எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைனில் சந்தானம் அப்படின்றது வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு மெயின் காரணம் என்னன்னா, இன்னைக்கு வந்து சினிமா வந்து காமெடி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்ப சீரியஸான படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பெரிய படங்கள், இப்போது ஒரு ஹீரோ படம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆக்ஷனு, அட்ரினல் ரஷ்ஷோட படம் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க. ஸோ நாங்கள் பண்ணுற படங்கள்லாம் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஆக்ஷனு, அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அக்ரெசிவான படங்களாக இருக்குது. ஸோ தமிழ் சினிமாவில் ரொம்ப ஒரு ஜாலியாக, சாஃப்டாக, ஃபீல் குட்டான படங்களும் நிறையா வரணும். என்ஜாய் பண்ணி பார்த்தேன். சந்தானம் நம்மளுக்கு தெரியும், நண்பர் எல்லாம், அதெல்லாம் மீறி ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ரசிகன். நான் வந்து அப்படி தான் நான் வந்து ஒரு படம் பார்ப்பேன். ஸோ அவருக்கும் எனக்கும் இருக்கிற அந்த பர்சனல் பாண்டுன்றதெல்லாம் வந்து நான் படம் பார்க்கும்போது ஓரம் வச்சிருவேன். நான் படம் பார்க்கும்போது நான் ஒரு ரசிகனாக அந்த படத்தை, படம் எப்படி இருக்குது அப்படி தான் நான் பார்ப்பேன். ஸோ அப்படி பார்க்கும் வகையில் ஒரு ஒரு படத்துக்கும் மெனக்கெட்டு அந்த படம் வந்து வித்தியாசமாக ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டும் சரி, செகண்ட் பார்ட்டும் சரி ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.